வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் america, israel, Iran பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வருடமாக அக்டோபர் 7க்கு பிறகு ஒரு வருடம் எந்த நிலைமைக்கு அந்த இடம் போச்சு அப்படின்றத பார்த்தோம். எத்தனாயிரங்கள் உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டது அப்படின்றத பார்த்தோம். அதன் பிறகு ஈரானும் இஸ்ரேலும் ஒரு அடங்கி இருந்தாங்க. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு உண்டான அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்துச்சு, ஹிஸ்புல்லாவோட போர் நிறுத்தம் வந்துச்சு. ஸோ அதன் பிறகு இது ஒரு ஸ்மூத்தாக முடியும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது america வில் ஆட்சி மாற்றம் வந்துச்சு, ட்ரம்ப் வந்தார். இந்த சூழ்நிலைகள்லாம் பார்த்தோம். இப்போ ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டான ஒரு ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஹவுத்திக்கல் ஏவின ஒரு பேலஸ்டிக் மிசைல், ஒரு ஏவுகணை பென்குரியன் ஏர்போர்ட், டெல் அவிவ் நகரம், அவங்களோட தலைநகரத்தில், இஸ்ரேலோட தலைநகரத்தில் அவங்க ஏர்போர்ட்டில் வந்து விழுந்திருக்கு, டெர்மினல் 3ல. நல்ல வேளை அதில் பெரிய அளவுக்கு உயிர் சேதம் இல்லை, 2-3 பேர் காயம்பட்டிருக்காங்க. பட் ஒரு நாட்டுடைய தலைநகரம், அந்த தலைநகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை வந்து தாக்குறது அப்படின்றது ஒரு ஆக்ட் ஆஃப் வாரம் தான் பார்க்கப்படும். ஏன்னா எந்த நாடுமே அதை அவ்வளோ லைட்டாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இந்த குறிப்பிட்ட ஏவுகணை அயன் டோம் சிஸ்டத்தெல்லாம் தாண்டி எப்படி உள்ளே வந்துச்சு அப்படின்ற கேள்வி எழுது. இஸ்ரேலிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தடுக்க ட்ரை பண்ணோம், பட் அதை தடுக்க முடியல, அதை தாண்டி உள்ளே வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போது இது ஹவுத்தி israel பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜியோ பொலிட்டிக்ஸில் இப்போ நிறையா சேஞ்சஸ் மூவ் அப்படி அந்த அவங்களோட வியூகம் அப்படின்றது மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கோம் இஸ்ரேல்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக தங்களுடைய போர் விமானங்களை அனுப்பிச்சு யெமனில் இருக்கக்கூடிய ஹவுத்திக்கள் மேலே குண்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த முறை அதை அவங்க பண்ணலை. இந்த முறை அவங்க நேரடியாக குற்றஞ்சாட்டுறது ஈரான். ஈரானுடைய ப்ராக்சிக்கலாக இருக்கக்கூடிய 3 முக்கியமான அமைப்புகள், ஒன்று ஹிஸ்புல்லா, ஒன்று ஹமாஸ், மூணாவது ஹவுத்தி, நான்காவது ஒரு துணை அமைப்பாக இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஜிஹாத். இந்த 4 அமைப்புகளுமே ஈரானுடைய ப்ராக்சிஸ் தான். ஸோ ஈரான் தன்னுடைய ப்ராக்சியான ஹவுத்தியை வச்சு எங்கள் மேலே நடத்தின தாக்குதலை நாங்கள் பதிலுக்கு ஈரானை தான் தாக்குவோம் அப்படின்ற முடிவுக்கு இப்போ அவங்களுடைய பிரதமர் benjamin netanyahu வந்திருக்கிறார். இப்போது இந்த பேக்ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்த பிறகு ஒரு பேக்டோர் நெகோசியேஷன் அப்படின்றத முன்னுக்கு வச்சாங்க. அதில் america தரப்புல இருந்து ஒரு மிக முக்கியமான ட்ரம்ப்போட ஒரு தளபதி மற்றும் இவங்க சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ், இவங்க 2 பேருமே ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் 2 பேருமே தொடர்ந்து பேச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் america எதிர்பார்க்கிறது என்னன்னா, தன்னோட அணு ஆயுத திட்டத்தை கம்ப்ளீட்டாக கைவிடணும், அதற்கு பதிலாக நாங்கள் உங்கள் மேலே போட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் எல்லாத்தையும் விலக்குவோம், இந்த இடத்துல அமைதியை கொண்டு வரலாம், ஃப்யூச்சரில் இந்த ஆப்ரஹாமிக் அக்கார்டுன்னு சொல்லக்கூடிய israel மற்றும் அரபு நாடுகள் உண்டான ஒப்பந்தத்தில் நீங்களும் உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி ப்ரொபோசலோட போகுது. ஈரானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதத்தை நாங்கள் கைவிட்டால் எங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸே காணாமல் போயிடும், நாங்கள் இருக்கிறதே இல்லையா, நாடே இல்லாமல் போகிறதுக்கான பயம் அதிகமாக இருக்குது. ஸோ எங்களை காப்பாற்றக்கூடியது அணு ஆயுதம் மட்டும்தான், அதை நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் நிறுத்த மாட்டோம்ட்டு. இந்த சமயத்தில் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பீக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் நம்ம கொடுக்க மறந்துட்டோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஈரான் கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நாடுகள், ஆயில் வாங்கக்கூடிய நாடுகளுக்கு செகண்டரி சாங்ஷன்ஸ் நான் விதிப்பேன், செகண்டரி பொருளாதார தடைகளை நான் விதிப்பேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இதில் கடுமையாக பாதிக்கப்பட்ட நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீனா, ரெண்டாவது பாகிஸ்தான். ஏன்னா பாகிஸ்தானுக்கு கணிசமான அளவுக்கு ஈரான்ல இருந்து வர்த்தக ரீதியாக கிடையாது, கள்ளத்தோணியில், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ரூட்ல ஈரான் பாகிஸ்தான் பார்டர் இருக்கிறது நமக்கு தெரியும். அந்த வழியாக இவங்க பிளாக் மார்க்கெட்டில் அந்த கச்சா எண்ணெயை வாங்குவாங்க. அது அமெரிக்காவுக்குமே நல்லா தெரியும். பாகிஸ்தானுமே இதில் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு வார்னிங் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சைனாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, க்ரூட் ஆயில் அப்படின்றது $60 கீழே வந்துருச்சு ஒரு பேரல். பட் விலையேற்றத்தை சந்திக்கும் பொழுது சீனாவுடைய ஏற்கனவே நெருக்கடியில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நிச்சயமாக இது பாதிக்கும். இந்தியா நம்ம ஒரு காலத்தில் ஈரான்ட்டு வாங்கிட்டு இருந்தோம், இப்போ நம்ம டைவர்சிஃபை பண்ணதுனால நமக்கு நேரடியாக எந்த பாதிப்புமே கிடையாது. கச்சா எண்ணெய் விலை இப்போ குறைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம ஓரளவுக்கு சேஃபாக தான் இருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு அந்த டீலை பற்றி அடுத்தடுத்தது பேசும்போது பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அமெரிக்காவுக்கும் இவங்களுக்கும். ஈரான் மேலே சில இன்னும் அதை அடிஷ்னல் சாங்ஷன்ஸை வந்து america கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த நேரத்தில் ஹவுத்திகள் இங்கே யெமனில் இருக்கக்கூடிய பேஸில் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தினாங்க. அதில் ஒரு 50க்கும் அதிகமான ஹவுத்திகள் கொல்லப்பட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அம்யூனிஷன் டம்பெல்லாம் உடைச்சாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதன் பிறகு america இன்னொரு ஒரு பெரிய மூவ் வந்து பண்ணாங்க. அது என்னன்னா, அந்த ஈரான் கூட பேச்சு நடத்திக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய B-2 ரக பாம்பர்ஸ், அணு ஆயுதங்களை கொண்டு செல்லக்கூடிய B-2 ரக பாம்பர்ஸை டியாஜியோ கார்ஷியோன்னு இருக்கக்கூடிய இந்து மகாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீவு, அந்த தீவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நேவல் பேஸில் கொண்டு வந்து வச்சாங்க. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொரிஷியஸ் சம்மந்தப்பட்டது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல அது ஒரு கிளியர் கட்டான போஸ்டரிங் அப்படின்றத பார்த்தோம். ஏன்னா B-2 bombers அதுவும் கிட்டத்தட்ட தங்கிட்ட இருக்கக்கூடிய அசுர பலத்தில் 60% விமானங்களை இங்கே கொண்டு வந்து இந்த நேரத்தில் நிறுத்துறதுக்கான தேவை என்ன வந்தது அப்படின்னா அது ஈரானை பயமுறுத்துறதுக்கு தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஈரான் ஏற்கனவே போர்ல இருக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. ஏன்னா இப்போ வரக்கூடிய செய்திகள் நம்ம டோட்டலாக பார்த்தோம் அப்படின்ற போது நிறைய விஷயம் இந்த இடத்துல ஈரானுக்கு எதிராக இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். ஒரு 10 நாள் முன்னாடி ஈரானுடைய பாந்திரா பாஸ் துறைமுகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெடி வெடித்து அங்கே ஒரு தீ பிடிச்சி ஒரு பெரிய கரும்புகையோட ஒரு 700 பேருக்கும் அதிகமாக காயமடைஞ்சாங்க. எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு தெரியாது. அது ஒரு தீ விபத்தால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஈரான் அதை பூசி முழுகினாங்க. சரி, இது நடந்துருச்சு. இப்போ அடுத்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா 5வது மே 5ஆம் தேதி மே மாதம் மாண்டசரா காம் பவர் பிளான்ட் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கராஜ் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. அந்த இடத்துல இதே ஸ்டைலில் திடீர்னு வெடிச்சு, நீங்கள் தீ விபத்தில் நீங்கள் unless or until explosive substance வைக்காம இருந்தீங்கன்னா, வச்சிருந்தீங்கன்னா அது மட்டும்தான் அது வெடிக்கும். பெட்ரோலோ இல்லை வெடி மருந்தோ ஏதோ ஒன்று வச்சிருந்தா தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி வெடிக்கிறது என்னென்னு பார்க்குறோம். ஸோ பாந்திரா பாஸ் போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அன்கன்ஃபர்ம்டான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா அமுச்சு வச்ச வெடி மருந்து, குறிப்பாக இவங்களுடைய ஏவுகணைக்கு தேவையான அந்த மூலப்பொருட்கள் அதில் இருந்தது, அதை தான் israel தாக்கி மொசாட் அவங்க ஸ்டைலில் அழிச்சாங்க அப்படின்ட்டு. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கராஜில் நடந்த இந்த ஈவெண்ட். நேற்று பார்த்தீங்கன்னா காம் அப்படின்ற ஒரு நகரம், அங்கே இதே மாதிரியான ஒரு பிளாஸ்ட் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடியது கார் டீலருடைய கிடங்குல தீ பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லி. கார் டீலர்ஷிப் வச்சிருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள் எல்லாருமே என்கிட்ட சொல்லுவாங்க, கார் டீலர்ஷிப்பில் அவங்க வச்சிருக்கக்கூடிய காரில் ரொம்ப மினிமலாக தான் பெட்ரோல் வச்சுருப்பாங்க. அந்த டெமோ காரில் மட்டும் பெட்ரோல் போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாத்துலேயுமே தீ விபத்துக்கான அபாயம் இருக்கிறதுனால ரொம்ப மினிமலாக தான் வச்சுருப்பாங்க. அதுவுமே அந்த வெடிக்கக்கூடிய ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இது ஏதோ தீ பிடிச்சி எரிஞ்ச மாதிரி தெரியல. அதே மாதிரி இதே நேற்று மஷாத் அப்படின்ற ஒரு இடம், இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது, வெடி வெடிச்சிருக்கு இதே மாதிரியான நெருப்பு. சாரி, இதுக்கு முன்னாடி காம் நகரத்தில் வந்து பைக் ஃபேக்ட்ரியில் தீ பிடிச்சிருந்து, பைக் ஃபேக்ட்ரியில் எந்த அளவுக்கு வெடிச்சு தீ பிடிக்கும் அப்படின்னு யோசிங்க. இப்போ மஷாத்தில் கார் டீலர்ஷிப்பில் ஸோ ஒரு 6-7 ஈவெண்ட்டு தொடர்ந்து ஈரான் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஈரான் அரசாங்கம் இதை பற்றி வெளியே பேச மறுக்கிறாங்க. இஸ்ரேலிய ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கள்ள மௌனத்தோடு அப்படியே சைலண்டாக இருக்கிறாங்க. நிச்சயமாக மொசாடோடைய ரீச் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்மாயில் ஹனியாவை தூக்கும் போதே நம்ம பார்த்துருக்கலாம். தெஹரானில் வச்சு அவங்க பதவியேற்பு விழாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வச்சு தூக்குனாங்க. ஸோ மொசாட் எந்த அளவுக்கு israel உடைய மொசாட் எந்த அளவுக்கு ஈரானுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த எக்ஸ்ப்ளோஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் வந்து நமக்கு புரியும். அதாவது ட்ரம்ப் இப்போ சமீப ஒரு பேட்டியில் அவர் சொல்லும்போது அணு ஆயுதத்துல பேச்சே கிடையாது, சிவில் பர்பஸு கூட அணு ஆயுதத்தை அவங்க அணு சக்தியை அவங்க பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு வேண்டிய தேவையான இதை நாங்கள் கொடுக்குறோம், டெக்னாலஜி நாங்கள் கொடுக்குறோம், சோலார் கொடுக்குறோம், அணு ஆயுதம்ன்ற பேச்சே இந்த மாதிரி ஒரு ஜிகாதி நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்க, உலக அமைதிக்கு இருக்குது, இதுக்கு கீழே நான் எதையுமே ஒத்துக்க மாட்டேன். இது ட்ரம்ப் சொன்னது. மார்க்கோ ரூபியோ அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செக்ரட்டரி அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே டோன் தான் இருக்கு. இப்போ ஈரானை ஒத்து கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய அவங்களுடைய செனட்டர் அவர் பேசுனது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமே இவங்க கிட்ட பேசிலாம் பிரயோஜனம் கிடையாது, ஈரானை america நேரடியாக தாக்கணும், இவங்க கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நீ ஒத்து வராது, இனி அடிக்கு அடி தான் உதைக்கு உதை தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலோடைய ஃபார் ரைட் என்ன சொல்கிறாங்கன்னா, america ஈரானை தாக்குதோ இல்லையோ, israel கண்டிப்பாக ஈரானை தாக்கணும், இந்த இடத்துல நம்ம இதை பொறுத்துட்டு இருக்கக்கூடாதுன்ட்டு. இப்போ israel ஈரானை தாக்குச்சு அப்படின்ற போது ஈரான் பதிலுக்கு இஸ்ரேலை தாக்கும். ஏற்கனவே போன வருடம் 2 முறை இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் america போய் ஈரானை தாக்குனாங்கன்னா இது பிராந்திய லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு போரை வந்து ஏற்படுத்திடும். அதுக்குண்டான அபாயம் இருக்குது. இப்போ இது america அதை செய்யுமா செய்யாதா அப்படின்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா ட்ரம்ப்போடைய அந்த பாலிசி ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது, போக மாட்டார் அப்படின்றதான் நம்மளுடைய யூகம். பட் அதை மாறுறதுக்கு சுச்சுவேஷன் ரொம்ப வாலட்டைலாக இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மொசாடோடைய ரீச் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஹவுத்திகள் மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு america தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மிசைல் போய் விமான நிலையத்தில் தாக்குற அளவுக்கு இவங்களால தடுக்க முடியல அப்படின்னா, நாளைக்கு அமெரிக்காவுடைய விமானம் தாங்கிய போர்க்கப்பல் ஏதாவது ஒன்று தாக்கப்பட்டுச்சுன்னா அமெரிக்காவுக்கு அதை விட ஒரு அசிங்கம் உலகத்திலே எதுவுமே இருக்க முடியாது. இத்தனை யுத்தங்கள்ல அவங்க போர்க்கப்பல்லாம் யாருமே தாக்குனது கிடையாது பெரிய லெவலில். உலகத்திலே ஒரே ஒரு நாடு தான் அவங்கள தாக்கியிருக்கு அந்த மாதிரி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா israel. அது வந்து ஃப்ரெண்ட்லி ஃபயர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க 1960களில். ஸோ america நிச்சயமாக ஹவுத்திகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுல போவாங்க. இப்போ B2 ரக பாம்பர்ஸ் அப்படின்றது அது அல்டிமேட், அது அணுகுண்டை கொண்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் B2 use பண்ணுவாங்களே தவிர சாதாரண ரக குண்டுகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் யாருக்கு தெரியும், ஆப்கானிஸ்தானில் இவங்க யூஸ் பண்ண மாதிரி MOABன்னு சொல்லக்கூடிய மதர் ஆஃப் ஆல் பாம்ஸ், அணு சக்தி அளவுக்கான எஃபெக்டை கொடுக்கக்கூடிய ஒரு நார்மல் குண்டுன்னே சொல்லலாம். அதை கூட இவங்க யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் இஸ்ரேலோடைய யூகத்தை இப்போ நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னா, israel எய்ம் பண்ணுறது கமேனியை, இவங்களுடைய சுப்ரீம் கமாண்டரை தூக்கணும், பாம்போட தலையை வெட்டணும் அப்படின்றதான் அவங்க போர்டு ரூம்லேயும் சரி அவங்களுடைய ஊடகங்களை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது அந்த வார்த்தை திரும்ப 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 வருது. கமேனியை தான் டார்கெட் பண்ணணும். கமேனியை டார்கெட் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துடலாம். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தால் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு இது இருக்கும். ஏன்னா ஈரானில் கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் மக்கள், குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இது நிதர்சனமான உண்மை. இந்த பாலிடிக்ஸை தான் போன வருடம் benjamin netanyahu ரொம்ப ஸ்மார்ட்டாக பேசினார். உங்களுடைய மக்கள் israel iran மக்கள் ஒரே சகோதரர்கள், ஒரே இதுலேருந்து வந்தவங்க, நாம் சண்டை போட்டுக்கூடாது, உங்களுடைய இந்த முல்லா ரெஜீமை மட்டும் ஆட்சியை மட்டும் அகற்றிட்டோம்னா நீங்களும் வளர்ச்சி பாதைக்கு வரலாம், அதுக்கு நான் israel பெரிய அளவு உதவும், நம்ம சேர்ந்து அமைதியாக பயணிக்கலான்னு. இது எல்லாமே ஒரு பொலிட்டிஷியன், israel ஒரு netanyahu மாதிரி ஒரு ஷ்ரூடு பொலிட்டிஷியன் உலகரங்களே யாருமே இருக்க முடியாது. இந்த இது எதுக்குன்னா israel குறிப்பாக எய்ம் பண்ணுறது ஈரான் நாட்டையே, ஈரானுடைய அந்த தலைமை, அந்த ரிலீஜியஸ் ரெஜிம், இதை ரெண்டுத்தையும் பிரித்து இதை காலி பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க பார்க்குறாங்க. ஸோ கமேனியோடைய உயிருக்கு இப்போ நிச்சயமாக ஆபத்து இருக்குது, ரொம்ப நெருங்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ america என்ன பண்ணும் அப்படின்றத உத்திருந்து பார்க்கணும்.
இஸ்ரேலுடைய பொருளாதாரம் இப்போ தான் கொஞ்சம் மீண்டு இருக்கு. பட் அமெரிக்காவுடைய பிளாங்க் செக் இருக்கு, எவ்வளோ கேட்டாலும் america கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதில் இது கிடையாது. பட் இதில் அல்டிமேட்டாக பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காசா தான். எந்த அளவுக்கு இவங்க மேலே தாக்குதல் நடத்துதோ அதே அளவுக்கு தாக்குதலை இவங்க காசா மேலே நடத்துறாங்க. இப்போ காசா கிட்டத்தட்ட பாலஸ்தீன் கையிலிருந்து போயிருச்சு. இது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே ஒரு மிலிட்ரி கண்ட்ரோல், காசாவுடைய கண்ட்ரோல் அப்படின்றது இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கிட்ட இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த அமைதி ஒப்பந்தம்னு பேசும்போது இவங்க இஸ்ரேலுடைய அட்மினிஸ்ட்ரேட் கவர்மெண்ட் அப்படின்றாங்க. பட் இப்போ இராணுவத்தோட கண்ட்ரோலில் இருக்கு. இன்னொரு விஷயம், அந்த காசாக்கு அனுப்பப்படக்கூடிய எய்டு, அந்த மனிதாபிமான உதவிகள், இது எல்லாமே ஐநாவோட அமைப்புகள் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க மேலேயே israel குண்டு போட்டாங்க. அவங்க மேலே கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை israel வச்சிருந்தாங்க, அவங்க ஆட்களே தீவிரவாதிகளாக இருக்கிறாங்கன்ட்டு. இப்போ அவங்கெல்லாம் அகற்றப்பட்டு அமெரிக்காவுடைய 2 நிறுவனங்கள் இஜிப்டோடைய அரசாங்கத்தோட சேர்ந்து இப்போ அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அந்த எய்டு போகுமா, நீ இப்போ இந்தியாவே அனுப்பிச்சா கூட அது உள்ளே கொண்டு போக முடியுமா முடியாதா அப்படின்றத டிசைட் பண்ணுறது அமெரிக்காவுடைய இந்த தனியார் நிறுவனங்கள் 2. CIA உஸ்பெகிஸ்தான்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க கடந்த 3 வருடம். உஸ்பெகிஸ்தான் ஈரானுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடு. ஸோ இந்த இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈரானை நெருக்கக்கூடிய வேலையை இவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த விமான நிலையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இப்போ இஸ்ரேலுக்கு ஈஸியான ஒரு காரணத்தை கொடுத்துருச்சு, ஈரானை தாக்குறதுக்கான காரணம் கொடுத்துருச்சு. வரக்கூடிய ஒரு 4-5 நாட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மீடியா முழுக்க இந்த நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. குறிப்பாக கமேனியா அவருக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க, இதுக்கு மேலே விட்டு வச்சிருக்க கூடாது அப்படின்ட்டு. ஸோ 3 ப்ராக்சிக்கல்ல 2 ப்ராக்சிக்கல் கம்ப்ளீட்டாக செயலிழந்து நிற்கிறாங்க. ஒன்று ஹமாஸ் மற்றும் இன்னொன்று ஹெஸ்புல்லா. ஹவுத்திக்களை இவங்களால முற்றிலும் பண்ண முடியாது. ஏன்னா ஹவுத்திக்கள் இருக்கிறது பலுச்சிஸ்தான் மாதிரியான ஒரு டெரைன், அவங்க மலைப்பகுதிகளில் வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விமானங்களை கொண்டு போய் அவங்களுடைய விவசாய நிலங்கள் மேலேயும் கால்நடைகள் மேலேயும் கொண்டு போட்டு அழிச்சிட்டு வந்துருவாங்க. அதில் பட்டினியில் சாகணும் அப்படின்றதான். இப்போவுமே என்ன டெக்னாலஜி வந்தாலும் ஹவுத்திகளை முழுசாக வேற இருக்க முடியாது. ஸோ ஹவுத்திகளை வேற இருக்கிறதுக்கு எமனோடைய அரசு படை ஒரு 80,000 பேர் சேர்ந்து ஒரு ஆப்ரேஷனை பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஈரான் பிரச்சனை உருவாகி ஒரு போரா america தாக்கக்கூடிய நிலைமை வந்தது அப்படின்ற போது நம்மளுடைய டைனமிக்ஸ், இந்தியா பாகிஸ்தானோட டைனமிக்ஸ் வந்து நிறையா மாறும். ஏன்னா நாளைக்கு ஈரானை தாக்கிறதுக்கு தேவைப்பட்டால் பாகிஸ்தானோடைய தளங்களில் குறிப்பாக கராச்சியை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு இருக்கக்கூடிய விண்டோ, அதாவது இந்தியாவுடைய பதிலடி பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய விண்டோ அப்படின்றது நமக்கு சடனாக கம்மியாகுது. ஸோ இந்த மே மாதத்துக்குள்ள நிச்சயமாக இந்தியாவோட அந்த பதிலடியை கொடுக்கணும். அதன் பிறகு பாகிஸ்தானுக்கு உள்ள அமெரிக்க இராணுவம் மீண்டும் வந்தாங்க அப்படின்ற போது அது நமக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பை, பொன்னான வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா இந்த பக்கம் ஈரானுக்கு எதிராக பாகிஸ்தான் தங்களுடைய நிலத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அது டைனமிக்ஸை டோட்டலாக மாற்றும். பட் பாகிஸ்தான் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆப்கானிஸ்தான் கூட நல்ல நட்பில் இருக்காங்க. எப்படி இது ஃபேன் அவுட் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். வளைகுடா மீண்டும் போர்ப்பட்டத்தில் ஈரான் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.